நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று ஒரு தகவல் ஜப்பானில் ஒரு தீவு அந்த தீவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மீனை தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அதுவும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய மீனை தான் ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல மீன் பிடிக்கிறதுக்காக வேண்டி படகு எடுத்துக்கிட்டு போகிறாங்க போயிட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து மறுபடியும் அந்த தீவுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகிரும் அப்படி ரெண்டு நாள் ஆகும்போது அந்த மீனுங்களை இறந்துடுது அதனால் அதனுடைய சுவை கம்மியாகுது ஐஸ் கட்டி போட்டு எடுத்துன்னு வரதுல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க இதுக்கு மாற்றம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை செய்து அந்த படகுல ஒரு சின்ன தண்ணி தொட்டி மாதிரி கட்டி பிடிக்கின்ற மீனை அந்த தண்ணி தொட்டியில் போட்டு எடுத்துகிட்டு வராங்க ரெண்டு நாளைக்கு அப்புறம் வரும் பொழுது அந்த மீனுங்க பெரிய கடல் பரப்பில் சுறுசுறுப்பாக இருக்கிறத தவிர்த்துட்டு சின்ன தொட்டியில் இருக்கும் பொழுது அது ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது அதனால் அந்த மீனனுடைய சுவை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்திப்படலை இதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாங்க அந்த தொட்டி இருக்கு இல்லையா தண்ணி தொட்டி அதில் வந்து ஒரு சிறிய சுறாவை மீனை வந்து பிடிச்சி போட்டுறாங்க அந்த சுறாக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த மீன்கள் எல்லாமே அந்த தொட்டிக்குள்ளே வேக வேகமாக நீந்து கொண்டே இருக்குது ரெண்டு நாள் அந்த தீவை வந்து சேர்ற வரைக்கும் ஸோ அதனுடைய சுறுசுறுப்புத்தன்மை குறையிறதில்ல அப்போ வந்து சாப்பிடும் பொழுது அந்த மீனுடைய டேஸ்ட்டு அதிகமாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க நாம் வாழக்கூடிய வாழ்க்கையும் இப்படி தான் வாழ்க்கை சுவைக்க கவலைகளோடு கிடக்கக்கூடாது சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டே இருக்கணும் அப்போ தான் வாழ்க்கை வந்து சுறுசுறுப்பாக இருக்கும் பிரச்சனைகள் என்கின்ற சுறா இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை மீன்களைப் போல சுவையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அடுத்ததாக மைவிட்ரேட்ஸில் இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற மாதிரியான எந்த தகவலும் இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை நாம்ளும் பல வகையான நண்பர்களை பேசியதில் எப்படி எப்போ வருவார் என்ன பேசுவார் ஏதாச்சும் தகவல் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதில் அவங்க எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அதன் அடிப்படையில் நிறைய உறுப்பினர்கள் அவங்களுக்கு உள்ளார இருக்கக்கூடிய நிறைய கேள்விகளை நமக்கு தெரிவிச்சிருக்காங்க அதில் சில வகையான கேள்விகளை பார்க்கலாம் உங்களுக்குள்ளாரையும் அந்த மாதிரி கேள்விகள் தான் இருக்கும் முதலாவதாக பார்த்தீங்கன்னா எம்டி அவர்கள் வெளியில் வந்துட்டாரு பேசாமல் மௌனம் சாதிக்கிறாரு அப்படின்றது எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எம்டி அவர்களுடைய இந்த மௌனம் மைவித்ரேட்ஸ் சொந்தங்கள் தேவையில்லாத கருத்துக்களை பேசுவதற்குண்டான வழிவகையை செய்து அதில் சீக்கிரமாக எம்டி வந்து ஏதாவது ஒரு தகவலை சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அடுத்தது எம்டி அவர்கள் பேசினால் எப்போது பணம் போடுவீங்க அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்பாங்க அப்படின்றத கருத்தில் கொண்டு அவர் மௌனமாக இருக்காரா அப்படின்ற சில கருத்துக்களும் சில நண்பர்கள் சொல்லியிருக்காங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒருவேளை அனைவருக்கும் பணம் போடுவதற்கு மைவித்த கம்பெனியில் பணம் இல்லை அதனால் எம்டி பேசாமல் இருக்காரா அப்படின்ற ஒரு செய்தியும் சொல்லியிருக்காங்க அடுத்ததாக எம்டி பேசாமல் இருப்பது மைபித்திரியர்ஸ் அப்ளிகேஷன் வேலை செய்யாமல் இருப்பது பல்வேறு தேவையில்லாத கேள்விகளெல்லாம் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் வழிவகை ஏற்படுத்துது அதனால் அதுக்குண்டான தகவலாச்சும் கண்டிப்பாக சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அடுத்ததாக அப்பு வந்து பத்து நாள் தான் வந்து லீவு விடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க எம்டிஏ வெளியில் வந்துட்டார் இது வரைக்கும் அந்த அப்பு ஓப்பன் பண்ணாங்களா இல்லையான்றதே தெரில எதற்காக அதுக்கு லீவு விட்டாங்க அப்படின்ற காரணமும் தெரியல எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்ற கொஸ்டின் நிறைய நபர்கள் கேட்டிருக்காங்க பணம் தருவதை பற்றி பேசலைனா கூட பரவாயில்ல எம்டி அவர்கள் நான் வெளியில் வந்துட்டேன் என்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு சில நாட்களாகும் அல்லது யாரோ ஒரு மூலியமாக தெரிவிப்பேன் அப்படின்ற ஒரு தகவலை சொன்னாலாச்சும் மக்கள் மனநிம்மதி பெறுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க அடுத்ததாக எம்டி அவர்கள் எங்கே உள்ளார் அப்படின்னு தெரிஞ்சால் அவரை நேரில் போய் சந்தித்து எங்களுடைய குறைகளை சொல்லுவோம் அப்போயாச்சும் எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பதில் கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சில கருத்துக்கள் சொல்லியிருக்கேங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதிய பொலிவுடன் அப்ளிகேஷன் வரும் அப்போ தான் எம்டி பேசுவார் அப்படின்ற மாதிரியான நிறைய செய்திகளை நிறைய யூடியூப் சேனல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதெல்லாம் உண்மையாக அப்படின்ற சில கருத்துக்களும் சொல்லியிருக்காங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எம்டி அவர்கள் பேசாமல் இருப்பது மைவித்ரேட்ஸை பற்றி தவறாக பேசக்கூடிய பல யூடியூப் சேனல்களில் போய் நிறைய மக்கள் பார்த்து அவங்க சொல்கிறது தான் உண்மையாக அப்படின்ற நம்பும் சூழ்நிலையும் இப்போதே நிலவிக்கிட்டு இருக்குது அதனால் கூடிய விரைவில் எம்டி வந்து மக்கள் முன்னாடி பேசணும் இல்லை எம்டி பேசலைனா கூட பரவாயில்ல அவருக்கு பதிலாக வேற ஒரு டைரக்டர் மூலியமாக பேசுனா இருக்கும் அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க ஸோ இது சார்ந்த விவரங்களை எல்லாத்தையும் ஆல்ரெடி மைவித்ரேட்ஸ் கம்பெனியில் பொறுப்பில் இருந்த இப்போ இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களை தொடர்பு கொண்டு இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எம்டி அவர்கள் வந்து பெயிலில் வந்திருக்கார் ஆறு ஏழு வகையான கண்டிஷன் கொடுத்து தான் அவருக்கு பெயில் கொடுத்துருக்காங்க எடுத்தோம் கவுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் வந்து அவர் பேசிட முடியாது வீடியோ கால் மூலிமா அதனால் அதெல்லாம் எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நாலஞ்சு நாள் டைம் எடுத்து தான் வந்து பேசுவார் மைவித்திர சொந்தங்கள் எப்போ எம்டி தேவையில்லாத ஏதாச்சும் ஒன்று பேசுவார் அதில் வம்பு இழுத்து தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கலாம் மேலும் இந்த காலதாமதத்தை நீட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அதனால் எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணி தான் அவர் வந்து பேசுவார் அப்ளிகேஷன் ஒர்க் ஆகாமல் இருப்பதற்குண்டான காரணங்களை அவர் வந்து சொல்லுவார் அது வரைக்கும் பொறுமை தான் நம்ம இருக்க வேண்டும் வேறு வழியே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க ஸோ நாம் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் என்ன புதிய பொலிவுடன் அப்ளிகேஷன் வருது மைவித்ரட்ஸ் எம்டி வந்து அவரா வீடியோவில் பேசுகிறாரா இல்லது அவருடைய கருத்தை வேறு ஒரு நபர் மூலிமா யூடியூப் சேனல்லையோ வெல்கம் வீடியோவில் அல்லது பல வகையான ஊடகங்கள் இப்போ இருக்குது வித்ரேட்ஸ் பற்றி பேசுறதுக்கு மைவித்ரேட்ஸ் அப்டேட் டாட் காம் ஒன்று இருக்குது வித்ரேட்ஸ் அப்டேட் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ட்டு இருக்குது இந்த மாதிரியான ஏதாவது ஒரு ஊடகத்தின் மூலிமா வித்ரேட்ஸ் தொடர்பான அப்டேட்டை தெரிவிப்பாங்களே அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும் மீண்டும் அடுத்த ஒரு மைவித்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் Oh, okay.